வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Karnataka மாநிலத்தில் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு பாடத்திட்டம் குறித்து வச்சிருக்கிறாங்க. என்ன பாடத்திட்டம்னா, கர்நாடக மாநிலத்திற்காக பாடுபட்டவர்கள், கன்னட மொழி பெருமை குறித்து ஆய்வு செய்து எழுதிய கன்னட மொழி புலமையாளர்கள், அது குறித்து சிந்தித்த ஒரு கன்னட சிந்தனையாளர்கள், இவர்கள் குறித்து இருக்கலாம். பெண்ணிய போராளியாக இருக்கலாம், சாதி கூடாதுன்னு போராடிய ஒரு சமூக நீதி செயற்பாட்டாளராக இருக்கலாம். ஏற்கனவே நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க கர்நாடக கன்னடத்தில், பசவண்ணா உட்பட நிறைய அவங்க அவங்க வீர சைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதாவது அந்த மா மாநில ப்ரைடு, மொழி ப்ரைடுன்னு பேசக்கூடியவங்களாம் கர்நாடக மாநிலத்தில் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அந்த தனியார் பள்ளியில் யாரை பற்றி ஏழாம் வகுப்பு மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்றால் நடிகை tamannah. நடிகை tamannahவை பற்றி ஏழாம் வகுப்பு படிக்கின்ற அந்த கன்னட மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த தனியார் பள்ளி விரும்பி இருக்கிறது என்றால், அந்த தனியார் பள்ளியினுடைய அந்த கல்வி மீது அவர்கள் இருக்கக்கூடிய அக்கறை, மாணவர்களின் எதிர்காலத்தின் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆர்வம், இதெல்லாம் நினைக்கும் போது அப்படியே மெய் சிலிர்க்குது. அந்த முடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிற்கிது, அப்படியே எந்திரிச்சு நிற்கிதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிற்கிது. என்னையா நடக்குது நாட்டில்? கல்வியாளர்கள் என்பவங்க சராசரி மனிதனுடைய இச்சைகள், அவனுடைய கீழ்த்தரமான செயல்பாடுகளை கண்டு கண்டிப்பவர்களாக தான் கல்வியாளர்கள் இருப்பாங்க. ஒரு ஸ்கூல் வாத்தியார்னா மற்றவங்ககிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் உயரிய பண்புகளுடன் இருப்பாங்கன்னு நினைக்கவங்க தான் ஆசிரியர், ஆசான், டீச்சர், என்ன பேர் வேணாலும் சொல்லிக்கலாம். டீச்சர்ப்பா, ஒரு டீச்சராக இருந்துட்டு இந்த வேலை பார்க்குறியப்பான்னு கேட்பாங்க. ஸ்கூல் வாத்தியார்னா தம் அடிக்க தண்ணி அடிக்க கூட பயப்படுவாங்க, நாலு பேர் பாத்திரக்கூடாது, ஏன்னா ஒரு டீச்சராக இருந்துட்டு தண்ணி அடிக்கிறியே, மாணவருக்கு முன்மாதிரியாக இருக்க வேணாமான்னு. அந்த அளவுக்கான ஆசிரியர்களும் பள்ளி வகுப்பறைகளும் பள்ளி பாடத்திட்டங்களும் இருந்த காலகட்டம் போய் இந்த தனியார் மயமாக்கல், இந்த பிரைவேட் செக்டார், குழந்தைகளை வந்து ஒரு மார்க்கெட்டாக பார்க்குறது, சம்பாதிக்கிற பொருளாக பார்க்கிற இந்த தன்மையில் tamannahவை பற்றி ஒரு பாடத்திட்டம் வச்சுருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு நுகர்வு வெறி, அல்லது அதாவது இது என்ன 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 மாதிரியான கொலாப்ஸ்ன்னு சொல்கிறது, யார் கையில் இந்த கல்வி திட்டம் இருக்குங்கிற கேள்வி வருது இல்லையா? பணம் இருக்கிறவன் பள்ளிக்கூடம் நடத்தலாம், அந்த ஒரு தகுதி போதும். அது கருப்பு பணமா, கள்ளச்சாராய பணமா, சாராய பணமா, எத்தனை பேர் வயிற்றில் எரிஞ்ச பணம், பணக்காரன் ஆகிட்டேன், கோடீஸ்வரன் ஆகிட்டேன், அப்படி நாலு ஒயின் ஷாப் நடத்து, நாலு ஸ்கூல் நடத்துங்கிற அவ்வளோ ஒரு கேவலமாக போய்விட்ட அந்த தன்மையினுடைய விளைவு இன்றைக்கி பாடத்திட்டங்கள் உட்பட கேவலமாக போகக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏற்கனவே இந்த பாடத்திட்டங்கள் மீது கர்நாடகா மாநில பாடத்திட்டமோ சிபிஎஸ்சியோ தமிழ்நாடு பாடத்திட்டமோ எல்லாவற்றிலும் நாம் சில இந்த மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்குது. மண் தன்மைக்கு ஏற்றாப்புல மாற்றணும், மாநில தன்மைக்கு ஏற்றாப்புல மாற்றணும், ஹைப்பர் லோக்கலாக மாற்றணும், இன்னும் நிறையா சத்தும் சாரும் மிக்க செய்திகளை குழந்தைகளுக்கு தரணும்னு கல்வியாளர்கள் வந்து அந்த சீர்திருத்தம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதில் கூட சமச்சீர் கல்வி வந்தப்போ நிறைய மாற்றங்கள் வந்தது. பெரியாரை பற்றிய பாடங்களை சேருங்கிறாங்க. இன்னும் நீதி கட்சி, திராவிட கட்சிகளை பற்றிய சுயமரியாதை இயக்கம் குறித்த ஒரு பார்வை வந்து இங்கே கிடையாது. இடதுசாரி தொழிற்சங்க போராட்டங்கள், மொழி வழி மாநில உணர்வு, தமிழ்நாடுங்கிற பேர் எப்படி வந்துச்சு, இதெல்லாம் கூட இன்னும் நம்ம அழுத்தமாக பேச வேண்டியது இருக்குங்கிறது பாடத்திட்டத்தில் நாம் சேர்க்க வேண்டிய விஷயமா நம்மளாம் முன்வைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் கர்நாடகாவில் நடிகை தமன்னாவை பற்றி ஏழாம் வகுப்பு பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தமன்னாவை பற்றி ஏழாம் வகுப்பு பிள்ளை என்ன தெரிஞ்சுக்க போகுது? முதல் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? தமன்னாவை பற்றி தெரிஞ்சுக்க என்னங்க இருக்குது? காவாலியா காவாலியாங்கிறதும் அச்சோ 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 அச்சோன்னு பாட்டு பாடுற நடிகை தானே. அந்த நடிகை பாடுறாங்க, ஆடுறாங்க, அதுக்கு பணம் வாங்கிட்டு போகிறாங்க. அதை தாண்டி மாணவர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள என்ன இருக்குது? எனக்கு உண்மையிலே புரியல. இது ஒரு பாடத்திட்டமாக வச்சு அங்குள்ள சுயமரியாதை கொண்ட பெற்றோர்கள் அந்த பாடத்திட்டத்தை பார்த்து நோட்டை கிழிச்சு எறிஞ்சு பதறிக்கிட்டு, யோ என்னையா பாடத்திட்டத்தில் சேர்த்துருக்கீங்க, tamannah பற்றி நாங்கள் எதுக்கையா படிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. tamannah என்ன பெரிய சீர்திருத்தவாதியா? இல்லை அவங்க என்ன அரசியல் களத்தில் மிகப்பெரிய தலைவராக இருந்தவங்களா? யார் அவங்க? எவ்வளோ கவர்ச்சியாக நடித்தாலும் பணம் கிடைக்குமோ அவ்வளோ கவர்ச்சியாக நடிக்கிறவங்க. நான் தவறு சொல்லலை, அவங்க கவர்ச்சியாக நடிப்பது அவங்க தொழில், அதில் அவங்க அதை செய்கிறாங்க, அதுக்கு அவங்க பணம் வாங்கிக்கிறாங்க, அதெல்லாம் கூட நம்ம தலையிடலை. பட் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஏழாம் வகுப்பு பையனும் பொண்ணும் ஃபாலோ பண்ணணும்னா tamannah மாதிரி வாழ்வது தான் இன்றைய வாழ்க்கை லட்சியமா? ஒரு கன்னட மாணவனுக்கு லட்சியம் அதுதானா? எவ்வளோ கேவலம். இன்னைக்கு கன்னட மாணவன், நாளைக்கு இது தமிழ்நாட்டு மாணவன், ஹிந்தி, பஞ்சாப், எல்லா மாணவர்களுக்காக தான் நான் பேசுகிறேன். பாடத்திட்டம் வடிவமைப்பவர்கள் யார்? வடிவமைப்பவர்கள் மூளையில் எந்த அளவுக்கு மோசமான ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு புத்தி போயிருந்தா இவ்வளவு கேவலமா அற விழுமியங்கள் எல்லளவும் இல்லாமல் ஒரு நடிகையை பற்றி நான் கேட்குறேன். நடிகை பற்றி நடிகர்னா கேவலமா? நடிகர் நடிகர்னா கேவலமா? நான் அந்த பார்வையிலலாம் பார்க்கலங்க. சினிமா என்பது நான் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், சினிமா நடிகர்கள் பிடிக்கும். இந்த தமன்னாவுடைய படமையும் நான் பார்த்துருக்கேன், ரஜினி படம் பார்ப்பேன், அஜித், விஜய் எல்லாரையும் நம்ம ரசித்து பார்ப்போம், அது வேற. இவர்களை மாணவர்கள் முன் உதாரணமாக கொள்ளுகிற அளவுக்கு இவருக்கு என்ன வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்கன்னு இவங்களை நம்ம கொண்டாடணும். tamannah ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்தாராம், தெலுங்கு படங்களில் நடித்தாராம், தமிழில் படங்களில் நடித்தாராம். தமிழில் இவர் நடித்த இந்த படம் திருப்புமுனையா, ரஜினிகாந்தோட அந்த காவாலியா பாட்டு சூப்பர் ஹிட்டா. என்னங்கய்யா இதெல்லாம் ஏழாம் வகுப்பு பிள்ளை படித்து மார்க் வாங்கி இதை மனப்பாடம் பண்ணி மார்க் வேற போடுவீங்களா அதுக்கு? அப்போ என்ன நடக்குது? ஏற்கனவே இந்த அதிகார வர்க்கம், இந்த ஆன்மீகத்தில் தொடர்புடையவர்கள், இந்த ச இந்த புது புது கார்பரேட் சாமியார்கள், இவங்களோட நடிகர் நடிகைகள் இணைந்திருக்கிறாங்க. இது குறித்து நான் பலமுறை பேசியிருக்கேன். இந்த பணம் சேர்ற இடம் எல்லாம் ஒன்று சேருது. பணக்காரர் பேசுறது, இந்த ஆன்மீக ஆன்மீகம்னு பேசுகிற குரூப் ஒரு குரூப், கார்பரேட் சாமியார்கள், சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிறான். அடிப்படையில் இவங்களுக்கு என்ன ஒற்றுமை? பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், எக்கச்சக்கமான பணம் இருக்குது. என்ன மாதிரி பணம் வந்துச்சு? ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருப்பான், இருபது கோடி சம்பாதிச்சிருப்பான். அவன் ஒரு மடம் ஆரம்பிச்சிருப்பான், அவன் அவனோட நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கையை வச்சு அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பான். இவன் அரசியல்வாதி, மூணு பேருக்கு லிங்க், இன்கம் டேக்ஸ் வந்துடக்கூடாதுனோ இடி வந்துடக்கூடாதுனோ ஏதோ ஒரு லிங்க்கில் அவங்களாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர்களுடைய இந்த கூட்டு அடுத்த கட்டமாக எவ்வளோ கேவலமாக பள்ளிக்கூடத்தில் தமன்னாவை பற்றி படிக்கிற மாதிரி. நான் தெரியாமல் கேட்டேன், தமன்னாவை பற்றி என்ன நல்ல விஷயம் நீங்கள் சொல்லித் தருவீங்க? ஒரு ஏழாம் வகுப்பு குழந்தைக்கு காமராஜரை பற்றி சொல்லித்தரலாம், வ உ சிதம்பரனாரை பற்றி சொல்லித்தரலாம், அயோத்திதாசரை பற்றி சொல்லித்தரலாம்.
எங்கள் தமிழ்நாட்டு தலைவர்கள் யாரையாவது கர்நாடகத்தில் நீங்கள் படிக்கிறீங்களா? தந்தை பெரியாரை பற்றியோ அறிஞர் அண்ணாவை பற்றியோ இவங்கெல்லாம் ஏன் கர்நாடகத்தில் படிக்கக்கூடாதா? இவருடைய கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு, சனாதன எதிர்ப்பு, பெரியார் அண்ணாவினுடைய கருத்துக்கள், சமூக நீதி கருத்துக்கள், நில உடைமை சமூகத்துக்கு எதிராக எவ்வளோ எழுதியிருக்கிறாங்க. அண்ணா பெரியாரை பற்றி என்னைக்காவது நீங்கள் படிச்சிருக்கீங்களா? வ உ சிதம்பரனாருங்கிற ஒரு தியாகியை பற்றி என்னைக்காவது கர்நாடக மாநிலத்தில் படிக்கிறீங்களா? சுதந்திர போராட்ட தியாகி தானே அவர். தமிழ்நாட்டுக்கு மட்டுமா பாடுபட்டார்? இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் தானே. ஏன் வ உ சிதம்பரனாரை பற்றிலாம் நீங்கள் பேசுவதே இல்லை? ஏன்னா இந்த பாடத்திட்டத்தில் நல்லா கவனித்து பாருங்கள், மாநிலங்கள் குறித்தோ மாநில தலைவர்கள் குறித்தோ தமிழர்கள் குறித்தோ தென்னிந்தியர்கள் குறித்தோ பதிவு செய்யப்படாது. இவர்களை பொறுத்தவரை இந்திய வரலாறுங்கிறது வட இந்திய வரலாறு தான், இந்தி பேசுகிறவங்க வரலாறு தான். இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதிலிருந்து தான் அதை பார்க்கணும். இவர்கள் என்று மண் சார்ந்து மாநிலம் சார்ந்து சிந்திக்காமல் பாடத்திட்டத்தை வச்சாங்களோ அதனுடைய விளைவு எப்படி வேணாலும் பாடத்திட்டத்தை வைக்கலாம். இன்னைக்கு ஏழாம் வகுப்பு பிள்ளைக்கு tamannah எப்படி டான்ஸ் ஆடுறாங்க, எப்படி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஏழாம் வயசு ஏழு ஏழாம் வகுப்பு படிக்கிற ஒரு பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் சொல்லித்தராங்கன்னா அந்த குழந்தை எப்படி ஒரு நல்ல குழந்தையா வளரும்னு கேட்குறேன். தலைவர்களுடைய தியாகங்களை பார்த்து தொண்டை பார்த்து வளர்கிற குழந்தை ஒரு நல்ல குழந்தையா வளரும். அதை பாடத்திட்டத்தில் வச்சா இவரை மாதிரி வாழணுயா, இவரை மாதிரி இருக்கணுயா, நேதாஜி மாதிரி இருக்கணுயா அப்படின்னு வளருங்க. நீங்கள் என்னன்னா இப்படி சொல்லி தந்தீங்கன்னா மருதுபாண்டியரோட வீரத்தை கேட்டால் ஒரு குழந்தை வந்து ஓ நாட்டுக்காக இவ்வளோ தியாகம் செய்யலாமான்னு தோணும். புலித்தேவன், ஒண்டி வீரன், முத்தன் பகடை, கந்தன் பகடை, எவ்வளவோ அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க. இவங்களை சொல்லித்தரலாம். திப்பு சுல்தானை சொல்லித்தரலாம். எப்பேற்பட்ட மாவீரன், எவ்வளோ துரோகத்தால் வீழ்ந்தான், அவனை பார்த்து பிரிட்டிஷ்காரன் எப்படி மிரண்டான், இதெல்லாம் சொல்லித்தரலாம். இல்லையா நடிகர் நடிகைகளை கூட நீங்கள் சொல்லித்தர வேணாம் இல்லை, உங்கள் இதுலேயே ஒரு உண்மையில் ஒரு பெரிய பழம்பெரும் நடிகர்கள், ஒரு கிண்ண சாதனை படைச்சவங்க, அவங்க சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க படங்களை ஏதாவது சமூக கருத்துக்கள் பேசியிருக்காங்க, இப்படி பேசலாம். இப்போ நான் தமிழ்நாட்டில் சிவாஜியை பற்றி ஒரு பாடத்திட்டம் வச்சா முழுமையாக வரவேற்பேன், வைக்கணும். சிவாஜி கணேசனை பற்றி நாம் நடிப்புன்னு எடுத்துக்கிட்டால் அவர் ஒரு யூனிவர்சிட்டி, சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக நான் சிவாஜி கணேசனுடைய பங்களிப்பு அதிகம். தேசப்பற்றை ஏற்றுனவர், நிறைய ஆன்மீக படங்களில் நடித்தவர், நிறைய குடும்ப படங்களை நடித்தவர், நடிப்புக்கு இலக்கணம், ஃபாரினர் மரண்டான், வெளிநாட்டுக்காரன் அரண்டான்னு சிவாஜியை பற்றி வைக்கலாம். நான் தப்பு நடிகர் நடிகைனாலே நான் லீவாக பேசலை. இன்றைக்கி சாவித்திரி அம்மாவுக்கு வந்து ஒரு படம் அவங்க அவங்கள பயோபிக்கை பற்றி எடுத்தாங்க, அந்த படமே வரவேற்பு பெற்றது. ஆனால் தமன்னாவை பற்றி ஒரு ஏழாம் கிளாஸ் குழந்தைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எந்த அளவுக்கு நுகர்வு கலாச்சார வெறி, பணம் சம்பாதிக்கணுங்கிற தனியார் மைய நோக்கம் கல்வி திட்டத்தில் நுழைந்திருந்தால் இப்படி ஒரு தமன்னான்ற ஒரு நடிகையை வைத்து இவங்க எப்படி கவர்ச்சியாக டான்ஸ் ஆடினாங்க, எப்படி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாடத்திட்டத்தை நீங்கள் வைக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு மூளையில் கழிவு கலந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நடிகர் நடிகை என்பதை நான் கேவலமாக பேசலை. ஆனால் அந்த நடிகை என்ன செஞ்சுருக்காங்கன்னு தான் கேட்குறேன். ஸ்ரீதேவியை பற்றி கூட பேசலாம். ஒரு தமிழ்நாட்டில் சிவகாசியில் பிறந்து இந்தியாவே கலக்கி கடைசியில் மும்பையில் இந்திய திரை உலகமே வந்து மிரள்ற அளவுக்கு இவ்வளோ சாதனை பண்ணிச்சிருக்காங்கன்னா அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அதையெல்லாம் மேற்கோள் காட்டலாம், தவறு கிடையாது. ஆனால் தமன்னாவை சாதனையாளராக ஒரு பாடத்திட்டத்தில் வைக்கிற அளவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க?
அப்போ எதை நோக்கி இந்த பாடத்திட்டம் போகுது, கல்வி சிந்தனா முறை போகுது, இதை படிக்கிற குழந்தைங்க என்னவா வருவாங்க போன்ற பல்வேறு கேள்விகள் வருது. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாடத்திட்டத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணிய சிந்தனையாளர்கள், சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் இன்னும் கவனம் செலுத்தணும். முழுக்க முழுக்க முதலாளிகள் கையிலும் எப்படியாவது வணிக வேட்டை மாதிரி கல்வியை வேட்டையாடுகின்ற அந்த வேட்டையாடுகிற கையில் மாட்டிக்கிட்டு இருக்கு இந்த கல்வி உலகம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏதோ கர்நாடகத்தில் நடந்திருக்குன்னு நினைக்காதீங்க. இது இந்தியா முழுக்க தனியார் மைய வெறியில் கல்வி இப்படி சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது, இப்படி ஒரு கேலி பொருளாகி கொண்டிருக்கிறது. கல்விங்கிறது அறம், அற விழுமியம் இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு எம்என்சிக்கு தயார் செஞ்ச ஒரு குப்பையை அனுப்புகிற மாதிரி குழந்தைகளை அனுப்பி ஏதோ ஒன்று போய் சம்பாதிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை போயிட்டு இருக்கிற இந்த சூழலில் தமன்னாவை பாடத்திட்டத்தில் சேர்க்கின்ற இந்த அவலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சிபிஎஸ்சியில் தமிழர்களை இழிவுபடுத்துறது, நாடார் சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்தது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோசமான கருத்துக்களை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இப்போது தமன்னாவை பாடத்திட்டத்தில் சேர்த்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் சினிமா மோகம் எந்த அளவுக்கு இருக்கிறது. சினிமா நடிகர்களை ஒரு ஒரு இமேஜாகவும் பர்சனாலிட்டியாகவும் நம்புகின்ற பைத்தியக்காரர்கள், மனநோயாளிகள் ரசிகர்களாக இருக்கிறார்கள். கர்நாடகத்தில் தமிழ்நாட்டோட மோசமாக இருக்கிறானுங்க போல். அது இப்படியெல்லாம் இதையெல்லாம் எது இந்நேரம் ஒரு பெரிய போராட்டமே பண்ணியிருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு கிறுக்கு பிடிச்ச ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் சுயமரியாதை உணர்வுடன் பேரண்ட்ஸ் வந்து இந்த பைத்தியக்காரத்தனத்தை அலோவ் பண்ண முடியாதுன்னு போராடி இருக்கிறாங்க. உண்மையிலே வாழ்த்தணும். இது கர்நாடகா மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இப்படி இருக்குது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா நாம் நல்ல சினிமாக்களை கொண்டாடணும், அது ஒரு விஷயம். அப்புறம் சினிமா தாண்டியும் நமக்கு புத்தக வாசிப்பு, அரசியல் பேசுறது, சமூக செயற்பாடு, நல்ல தலைவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சினிமா பைத்தியங்களிடமிருந்தும் சினிமா மோகங்களிடம் இருந்தும் பணக்கார கோடீஸ்வர கொள்ளையர்களிடமிருந்தும் நமது குழந்தைகளையும் நமது வருங்காலத்தையும் நம்ம காப்பாற்றிக்க முடியுங்கிறது தான் இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடமாக நான் பார்க்குறேன். இது போன்ற சினிமா குறித்த நேர்காணல்கள், விரிவான கருத்தாக்கங்கள், பல்வேறு சுவையான செய்திகள், தெரிந்து கொள்ள வேண்டிய அறியப்பட வேண்டிய முக்கியமான கருத்தாக்கங்கள் என பல்வேறு விஷயங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.